மருத்துவ படிப்புக்கான தரவரிசை பட்டியல் இடம் பிடித்திருக்கும் சுமார் நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேர் இருமுறைக்கு மேல் நீட் தேர்வு எழுதியவர்கள் என்பது அம்பலமாகியுள்ளது. இது தவிர தேர்வால் உருவாகியிருக்கும் சமமற்ற போட்டியை காட்டுவதாக விமர்சித்துள்ள கல்வியாளர்கள் ஏழை மாணவர்களின் வாய்ப்பு தட்டிப்பறிக்கப்படுவதாகவும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கான தரவரிசை பட்டியலில் மொத்தம் எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்று நான்கு பேர் இடம் பிடித்துள்ளனர். இவர்களில் இருபத்து மூவாயிரத்து இருநூற்று நாற்பது பேர் மட்டுமே முதல் முறையாக நீட் தேர்வு எழுதி தரவரிசையில் இடம் பெற்றிருக்கிறார்கள். எஞ்சிய நாற்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு பேர் இரண்டு முதல் ஐந்து முறைக்கு மேல் நீட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர்கள் ஆவர். தரவரிசை பட்டியலில் முதல் மூன்று இடங்களையும் இருமுறை நீட் தேர்வு எழுதியவர்களே கைப்பற்றியுள்ளனர். இரண்டாவது முறையாக நீட் தேர்வு எழுதிய இருபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று இருபத்தைந்து பேரும், மூன்றாவது முறையாக நீட் தேர்வு எழுதிய பதினான்காயிரத்து அறுநூற்று முப்பத்தாறு பேரும், ஐந்து முறைக்கு மேல் நீட் தேர்வு எழுதிய ஐநூற்று எழுபத்தி மூன்று பேரும் தரவரிசை பட்டியலில் இடம் பெற்றிருக்கிறார்கள். இதன் மூலம் பள்ளி படிப்பை முடித்த பிறகு வருடக்கணக்கில் கோச்சிங் பெற்றால் மட்டுமே மருத்துவ படிப்புக்கான இடம் கிடைக்கும் என்பது அம்பலமாகியுள்ளது. மருத்துவ கவுன்சிலிங்கில் பங்கேற்கும் மூன்றில் இரண்டு பங்கு மாணவர்கள் இருமுறைக்கு மேல் நீட் தேர்வு எழுதியவர்கள் என்பதன் மூலம் மருத்துவ மாணவர் சேர்க்கையில் சமமற்ற போட்டி நிலவுவது உறுதியாகியுள்ளதாக கல்வியாளர்கள் கூறுகின்றனர். இதன் மூலம் முதல் முறை நீட் தேர்வு எழுதுவோர் மற்றும் ஏழை மாணவர்களின் வாய்ப்புகள் தட்டி பறிக்கப்படுவதாகவும் கல்வியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அப்ப ஏன் நீட்ல வந்து ஒரு மேக்சிமம், சரி ஃபர்ஸ்ட் அட்டம் ஒரு மேக்சிமம் இன்னொரு அட்டம் கொடுக்கலாம். நாலு தடவை அஞ்சு தடவை எழுதும்போது கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுகிறது. ஆல்மோஸ்ட் அறுபது டு எழுபது சதவீதம் மாணவர்கள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா வந்து ரிப்பீட்டர்ஸ் தான் வந்து மருத்துவ அரசு மருத்துவக் கல்லூரியில போறாங்க. அடுத்தது நீட்டுங்கிறது தேவையற்றது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பர்பஸ்க்காக நீட் கொண்டு வந்தாங்களோ அது டிஃபீட் ஆயிடுச்சுன்னு சொல்வேன் நான்.
நீட் தேர்வுக்கு பயிற்சி அளிக்கும் மையங்கள் ஓராண்டு பயிற்சிக்கு லட்சக்கணக்கில் கட்டணம் வசூலிக்கின்றன. இந்நிலையில் ஆண்டு கணக்கில் நீட் பயிற்சி என்பது ஏழை மாணவர்களால் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒன்றாகவே உள்ளது. எனவே ஏழை மாணவர்களுக்கு அநீதி இழைக்கும் நீட் தேர்வை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என கல்வியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.